Hey guys, welcome back to the psfarmers YouTube channel. நான் உங்கள் PS Periyar. So இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வழியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்ச பையன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான். ஸோ அவனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு நம்ம வந்துட்டு இப்போ கேட்போம், சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள். ஹாய்டா தம்பி,
ஆ ஆயிண்ணா,
இது என்ன ஆடு வளர்க்குறீங்க நீங்கள்?
நான் வெள்ளாடு வளர்க்குறேண்ணா.
வெள்ளாடு. எத்தனை வருஷமா ஆடு வளர்க்குறீங்க?
ஃபஸ்ட்டு நாங்கள் வச்சுருந்தோம்.
ஆ
அப்புறம் எங்கள் அம்மா கம்பெனி போகிறான்னு சொல்லிட்டு விற்றுட்டோம்.
ஆ
அதனால இப்போ திருப்பி வாங்கிக்கிறோம். திருப்பி ஆடு இருக்குதுண்ணா, 20 ஆடு இருக்குதுண்ணா.
எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க நீங்கள்? 20 ஆடு. தம்பி வந்துட்டு பார்த்தீங்கன்னா 9th standard படிக்கிறாரு. ஸோ இவர் வந்துட்டு பார்ட் டைமாக வந்துட்டு ஸ்கூல் போய்கிட்டே வந்துட்டு அவங்க ஃபேமிலி பிஸ்னஸ் இது. இதை வந்துட்டு ஃப்ரீ டைமில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மலை பிரதேசம் மாதிரி ஃபுல்லாக லேண்டு. ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபுல்லாக அந்த ஆடு agriculture இதுதான் வந்துட்டு உங்களுக்கு தெரியும். தம்பி நீ சொல்கிற இப்போ வந்துட்டு இந்த ஆடு வளர்ப்பு இந்த தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நோய் திடீர்னு ஒரு ஆடு வந்துச்சு,
மருந்தாண்ணா, நாட்டு மருந்து.
நாட்டு மருந்து தான். இப்போ ஜுரம் வந்துச்சுன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போவீங்களா? உங்களுக்கு பக்கத்தில் இங்கே ஹாஸ்பிட்டல் இருக்கா?
ஹாஸ்பிட்டலில் சளியில் இருக்குது, வந்தாசில் இருக்குது. அதெல்லாம் இட்டு போக மாட்டேன், ஹாஸ்பிட்டலில் இட்டு போக மாட்டேன்.
ம் இது எந்த ஏரியா முதல்ல?
இது தழுதாறு,
எந்த டிஸ்ட்ரிக்கு?
திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்.
ஓகே, சூப்பர்டா சூப்பர்டா. ஸோ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக ஆடு. ஓகே.
ஆடு வளர்க்குறது என்பது நம்ம தனியாக முயற்சி நம்மளுக்கு எப்பவுமே லாபம் தான் கிடைக்கும்.
ம் ம்
லாபம் கிடைத்தோடு நம்மளுக்கு நஷ்டமே ஆகாது. அதை பத்திரமா பார்த்தா நம்மளை வச்சு இருக்கும்போது நம்ம பெரிய பணக்காரர் ஆகலாம்.
ஆ சூப்பர்டா சூப்பர்டா. ஒரு ஆடு இப்போ எந்த அளவுக்கு விலைக்கு விற்பீங்க நீங்கள்?
ஒரு ஆடு இருந்துச்சு அதிகமாக தானே ஆகுது.
ம்
ஆடு என்பது கம்மியாக கிடையாது. எல்லாம் எங்கள் ஊரில் எப்பவுமே ஆடு என்பது கம்மியாக கிடையாது, அதிகமாக தான் இருக்குது.
ஆ ஆ ஆ
சின்ன குட்டி கூட இப்போ இது மாதிரி குட்டி கூட 3500 அது மாதிரி விற்றுங்கிறாங்க.
ஆ ஆ
சின்ன குட்டி இது இந்த குட்டிலாம் கூட அதிகமாக தான் விற்றுங்கிறாங்க.
ஆ
தீபாவளி டைம்னால எடுப்பாங்க, பொங்கல் டைமில் எடுப்பாங்க, மழை தீப தண்ணி எடுப்பாங்க.
ஆ சரி சரி.
ஆனால் பாய் பண்டிகை அன்றைக்கி நம்மளால வந்து மாரி மேய்ச்சின்னு இருக்கும்போது ரோட்டு ஓரத்தில் வந்து கேட்பாங்க, கெஞ்சுவாங்க.
ஆ ஓ, வழியில் போகும்போதே வாங்கி கேட்பாங்க.
கொடுக்கலன்னா இது மாதிரிலாம் பண்ணுறீங்களாப்பா அது மாதிரி கேட்பாங்க.
ஆ ஆ ஆ
நம்பர் வாங்கி அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அது மாதிரி கேட்பாங்க.
இப்போ நீங்கள் ஆடு விற்கிறீங்களாடா? இது வந்துட்டு கிலோ கணக்கில் விற்கிறீங்களா எப்படி?
கிலோ கணக்குலாம் இல்லை, ஆட்டை பொறுத்த மாதிரி நான் வாங்கினேன்.
ஆ ஆடு பார்த்து அப்படியே.
ஆட்டை பார்த்து அப்படியே வாங்குவாங்க.
இப்போ தோ இந்த ஆடு வந்துட்டு இருக்குல்ல, இந்த ஆடு எவ்வளோ விற்பீங்க சொல்லுவீங்க?
இன்னும் இது ஒரு 5000 ரூபாய் விற்பேன் நான்.
ஓ, இதுவே கெடாவா இருந்துச்சுன்னா?
இதா
இப்போ இது பொட்டை ஆடாக இருக்குது, கெடாவா இருந்துச்சுன்னா?
கடா இருந்துச்சுன்னா 8000 ரூபாய்க்கு கம்மி இல்லாமல் கொடுக்க மாட்டேன்.
Okay okay. இப்போ அதே மாதிரி இப்போ குட்டிகளாம் நீங்கள் வந்துட்டு கேட்டிங்கன்னா கொடுப்பீங்களா வளர்க்குறதுக்கு?
என்ன குட்டிங்கெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
ஆ
கொடுக்குற மாதிரி எப்பவுமே இல்லை.
ம்
கொடுக்குற மாதிரி இருந்தால் இங்கே வாங்கி போயிட்டாங்க வளர்ப்புக்கு. ஆனால் அநேகமாக வெட்டு கூடக்கூடாதுன்னு ஒரு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஓ, நீங்கள் அந்த மாதிரி வந்துட்டு ஒரு இதில் இருக்குங்க குறிக்கோளோட.
அரக்கத்துக்கு கூடக்கூடாதுன்னு பார்த்துங்கிறேன்.
ம் ம் ம்
அப்பாலாம் தான் சொல்கிறாங்க, சொல் பேசி கேட்காம அரக்கத்துக்கு கொடுத்துட்றாங்க.
ஆ
வேணாம்ப்பா கூட கடா கூட பிறந்தா கூட வீட்டில் வச்சுக்கலாமான்னா கூட வச்சா அறுப்பு கொடுத்துட்றாங்க.
ஆ
என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஆடு எந்த மாடுமே அறக்கூடாது.
சூப்பரா சூப்பரா.
அப்புறம் வந்துட்டு நீ ஏன் வெள்ளை ஆடு மட்டுமே வளர்த்துட்டு இருக்கீங்க, ஏன் செம்மறி ஆடுகளை போல?
நோ, செம்மறியாடு வந்து அது வந்து நல்லா பார்க்கணும்.
ஆ
இதுனா வந்து 2 மணிக்கு ஓட்டுன்னு வந்து 4 மணிக்கு கூட ஓட்டி போயிடலாம்.
ஆ சூப்பரா.
செம்மறியாடு வந்து ஓட்டி ஃபுல்லாக மேய்க்கணும்.
ஆ ஆ.
அது வந்து ரொம்ப தூரம் போகணும். இது நம்ம தழையை வெட்டி போட்டு வீட்டாண்டியே மேய்க்கலாம். வீட்டு உள்ளே கூட மேய்க்கலாம். நம்ம இதை
ஸோ இந்த வெள்ளாடு வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே கூட மேய்க்கலாம்.
வீட்டு உள்ளே கூட மேய்க்கலாம்.
இப்போ வந்துட்டு செம்மறி ஆடுக்கு அதிகமாக நோய் வருமா, வெள்ளாடுக்கு அதிகமாக நோய் வருமா? நீங்கள் வளர்க்குறதுல சொல்லு.
செம்மறியாடு தானே அதிகமாக நோய் வரும்.
எந்த மாதிரியான நோய் வரும் வந்துச்சுன்னா?
காலில் கட்டி வந்து புழு வச்சிடும்.
ஆ
சேத்து புண்ணு வரும் அடிக்கடி.
சூப்பரா.
அடிக்கடி தாள் கட்டும்.
ஆ ஆ.
அடிக்கடி தானே இருக்காது, தானாக செத்துரும். பாம்பு கடிச்சிடும் அதிகமாக அதுங்களை.
இப்போ அதுவே வெள்ளாடா இருந்தா?
வெள்ளாடா இருந்தால் அது மாதிரி நடக்காது. வெள்ளாடு வந்து சேத்துல நடக்கவே நடக்காது.
ஆ ஆ ஆ.
சேத்து பக்கமே வரவே வராது.
இப்போ நீங்கள் வெள்ளாடு இப்போ மற்றவங்க கைனிகள்லாம் ஓட்டி போனால் எதுவும் திட்டுறாங்க அந்த மாதிரிலாம் எதுவும் வரலையா?
மொட்டு மொட்டுன்னு இருக்கிற இடத்துக்கு தான் போவோம். நாங்கள் அது மாதிரிலாம் போக மாட்டோம். நோ, அவங்க திட்டுறாங்கன்னா அவங்க கை நண்டு போக மாட்டோம்.
ஆ சூப்பர்டா.
தனியாக மேய்ச்சா மேய்ப்போம்.
ம்
எங்கள் ரோட்டு வர என் கை நண்டு தான்.
ம் ம். இப்போ
பொது இடத்துல தான் ஓடி மேய்ப்போம். அவங்க கை நண்டு ஓடி மேய்ப்போம்னாலாம் கிடையாது.
ஆ
தனியாக மேய்க்கணும். அடுத்தவங்க வேலை திட்டுவாங்க, மேய்ப்போம். அதான் என் வேலை.
இப்போ வந்துட்டு இப்போ நீ எத்தனை ஆடு இப்போ இருக்குது கரெக்டா மொத்தம்?
கரெக்டாக இருக்குது. நான் 20 ஆடு இருக்குது. நான் குட்டி கிட்டி மொத்தமே சேர்த்து
இது மொத்தமே உங்களுதானா?
எங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர்
சூப்பர் சூப்பர். ஆ சரி. அப்புறம் வந்துட்டு இப்போ ஒரு ஆடு வந்துட்டு எத்தனை குட்டி போடும் ஆவரேஜா?
ஃபஸ்ட்டு குட்டி போடுறதா 1 போடும்.
ம் ம்.
அதுக்கப்புறம் 2 போடும்.
ஆ
அதுக்கப்புறம் நம்ம தீனி வைக்கிறதுக்கு 3 4 5 கூட போட்டுக்குது எங்களாண்ட இருக்கிற ஆடு.
ஆ ஆ
விற்றுக்குறோம். ஆனால் 5 போட்டுச்சுன்னு சொல்லிட்டு ஆடே விற்றுட்டோம். 5 குட்டி அது மாதிரி போட்டுச்சுன்னா நம்மளுக்கு சரியாக பால் பத்தாது.
ஆ. ம் ம்.
குட்டி சின்ன சின்னதாக இருக்கும்.
ஆ ஆ.
அதெல்லாம் பார்க்கணும்.
இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா 5 குட்டி 4 குட்டி போட்டுருச்சுடா. ஆனால் வந்துட்டு பால் வந்துட்டு பத்த மாட்டேங்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
பசும்பால் தானா?
பசும்பால் தான் புட்டி போட்டு கொடுப்பீங்க.
ஆமாண்ணா. 4 குட்டிக்கு சமமாக ஆட்டு பால் கொடுத்து சமமாக புடி பால் விட்டு எடுக்கணும்.
ஆனால் ம் ம். சூப்பரா சூப்பரா. இப்போ நீ இது உனக்கு ஸ்கூல் போய்கிட்டு இருக்க கரெக்டாக சொன்ன தானே? என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிற நீ?
ஆமாண்ணா. 9th standard படிக்கிறேண்ணா.
9th standard படிக்கிற. இப்போ நீ ஃப்ரீ டைமில் மட்டும் தான் ஆடு மேய்க்கிற வர, மற்ற டைம்ல யார் பார்த்துக்கோங்க?
அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாரு, அவங்க பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கிறாரு.
ம் ம். இப்போ ஆடு மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்க மேய்க்கிறீங்களா, வேற எதனா பண்ணுறீங்களா?
அவங்க வேறு எதுவும் கிடையாதுண்ணா. எங்கள் வீடு குடிசை வீடு தான்.
கோழி அந்த மாதிரி எதனா கேட்குறேன்.
கோழி வீட்டில் இருக்குது. அது நாங்கள் வளர்க்கறதுலாம் கிடையாது. அது வச்சுக்கிறோம் சும்மா.
இது மாடு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை?
மாடுலாம் கிடையாதுண்ணா. மாடு இனிமேல் தான் வாங்கணும்.
வெறும் ஆடு மட்டும்தான். சூப்பரா. அப்புறம் வந்துட்டு வேற ஏதாச்சும் வந்துட்டு திடீர்னு இப்போ ஆடு வந்துட்டு ஏதாச்சும் ஆயிருச்சு அப்படின்னா அது எங்கே நீங்கள் தூக்கிட்டு போவீங்க? இல்லை முதல் முதல் சிகிச்சை முறையை எதாவது பண்ணுவீங்க?
இப்போ திடீர்னு இப்போ இந்த இடத்துல ஆடு நாய் கட்டிச்சுன்னா எருக்கும் பால் அடிச்சுன்னா சரியாக போயிடும்.
நாட்டு ஆ
அதான் ஊசி போட வேண்டியது ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் வாசி தான் போயிட்டு.
ஆ. சூப்பரா சூப்பரா. இல்லை வேற ஏதாச்சும் வந்துட்டு ஆயிருச்சு ஆடு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதோ நோய் வந்துருச்சு, இப்போ துளுமாரி நோய் இந்த மாதிரிலாம் நோய் வருது தெரியும்ல?
சரிண்ணா.
அந்த மாதிரி நோய்க்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
அது மாரிண்ணா வலிப்பு மாரி வந்துச்சுன்னா ஆடு வந்து கத்தி நடக்க முடியாது.
ம் ம்.
அது அதோட காதை எடுத்து கண்ணை பொத்தனா சரியாயிடும். சரியாயிடும் நடக்கும்.
ஓ, காது எடுத்து கண்ணில் வச்சா சரியாயிடும்.
இப்போ ஆடு காக்கா வலிப்பு அது மாதிரி வந்துச்சுன்னா கண்ணில் அதோட காதை எடுத்து கண்ணில் வச்சுன்னா சரியாயிடும்.
ம்.
2 கண்ணும் பொத்தணும்.
ஆ ஆ.
கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாச்சு பிடிக்கணும்.
பிடிச்சா சரியாயிடும்.
சரியாயிடும்.
சூப்பரா. அப்புறம் வந்துட்டு இப்போ நீ எதனாச்சும் நீங்கள் ஆடுகளுக்கு வந்துட்டு தடுப்பூசி மாதிரி எதனா போடுறீங்களா வாங்கினது?
அதெல்லாம் எப்பவுமே போடுறது கிடையாது. எங்கள் ஊரில் கூட அதிகமாக வந்து போடுவாங்க. அது மாதிரிலாம் எதுவும் போட மாட்டேன்.
ஆ, அந்த மாதிரி எதுவும் போட்டது கிடையாது நீங்கள்?
இது வரையும் போடுறது கிடையாது. எங்கள் வீட்டில் யாருமே போட மாட்டாங்க எங்கள் ஊரில்.
ஆ ஆ, சூப்பர்.
ஒன்லி எங்களுக்கு சத்து டானிக் தான்.
ம் ம், ம்.
நாங்களே டானிக்லாம் வாங்கி வந்து போடுவோம்.
அது எங்கேருந்து வாங்கிட்டு வருவீங்க?
வந்தாசில் எல்ஜிஆர் மெடிக்கலில் போய் செய்யார் ரூட்லேருந்து வாங்கின்னு வருவாங்க.
இது ப்ரைவேட் மெடிக்கலா கவர்மெண்ட் மெடிக்கலா?
அது ப்ரைவேட் தான்.
ப்ரைவேட் காசு கொடுத்தா வாங்கிட்டு வருவீங்க. மெடிக்கலில் போயிட்டு தான், ப்ரைவேட் மெடிக்கலில் தான் மருந்து வாங்கிட்டு வந்து ஊற்றுறீங்கன்னு சொல்கிறேன், கரெக்டா?
ஆமாண்ணா.
இப்போ வந்துட்டு ஏன் கவர்மெண்ட் மெடிக்கலில் போட்டால் போக மாட்டேங்குன்னு சொல்கிறீங்க?
போனால் சரியாக கிடைக்கிறது இல்லை.
ஆ ஆ.
அதுக்கேற்ற மாதிரி யாரும் போகிறது இல்லை அங்கே.
ம் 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 ம்.
ஒரே ஒரு ஆள் ஒரே ஒருத்தவங்க தான் இருக்கிறாங்க.
ஆ
எவன் அங்கே தூக்கி மாற்றணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தே போட்டுடுறாங்க.
ஆ ஆ, சரி சரி.
இப்போ ஒரு ஆடு அது மாதிரி வச்சுருந்தா வச்சுக்கலாம்.
ஆ
ஒருத்தவங்க 100 ஆடு அது மாதிரி வச்சுக்கிறாங்களா, அதனால மெடிக்கல்லே வாங்கிட்டு வந்து போட்டுடுறாங்க.
ஆ ஆ.
மொத்தத்துக்கும் 10 டானிக் போடுறதான், பூச்சி மருந்து போடணும், அது மாதிரி மாற்றி மாற்றி போட்டுன்னு இருக்கணும்.
பூச்சி மருந்துலாம் இப்போ எப்படி நீங்கள் என்ன பண்ண, அதெல்லாம் எதுவும் பண்ணுறது இல்லையா?
ம்
பூச்சி மருந்துலாம் ஆடுக்கு எதுவும் கொடுக்குறது இல்லையா தனியாக?
கொடுப்பண்ணா.
என்ன நமக்கு என்ன கொடுப்பீங்க?
அது பூச்சி மருந்து ஒரு மருந்து, அந்த மருந்து பேர் எனக்கு மறந்துச்சு. பூச்சி மருந்து போட்டு உடனே சத்து டானிக் போடுவாங்க.
ம் ம் ம்
மழை நாளில் வேற எந்த நேரமும் காலில் இலின்னு ஆகிடும், ஆடு நான் நுண்ணி கிடக்கும்.
ம் ம்.
பராமிஷன் இண்டிஷன் ஊசி அது மாதிரி அது என்னென்னவோ இருக்கும்.
ஆ ஆ. சூப்பர்.
பென்சில்
பரவாயில்ல, உனக்கு மருந்து பேர்லாம் நிறைய தெரியுதுடா.
அதெல்லாம் போடுவோம்.
ஆ.
அது மாதிரிலாம் போட்டு காப்பாற்றுவோம். அதுலேயும் பாதி போயிடுச்சுன்னா நான் எங்கள் ஊரில் ஒன்றும் பண்ண முடியாது, வாங்கின்னு வந்தாகணும்.
ம். ஆ ஆ
அது வேறு நிறையா செலவு பண்ணுவோம். ஸ்ப்ரேலாம் வாங்கி அடிப்போம். அதுக்கு
ஆ ஆ. இப்போ வந்துட்டு
இந்த மழை காலம் மட்டும் 3 மாதம் தாண்டினா போதும், நான் அப்புறம் பார்த்துக்கலாம்.
மழைக்காலம் மட்டும். இப்போ இது மழைக்காலம் தானே?
மழை காலம் தான் 3 மாதம். இந்த 3 மாதம் எப்படியாச்சும் பிடிச்சின்னு பார்த்துட்டுனா போதும்.
ஆ ஆ. இப்போ தழை இப்போ இது மேய்ச்சி எத்தனை மணிக்கு காலைல ஆடு எடு வீட்டிலேருந்து கிளப்புவீங்க?
கரெக்டாக 11 மணிலாம் வந்துடணும் ஆடு வீட்டுக்கு.
ம்
5, 6, ஒரு நாள் 7 மணி கூட போய்க்குது ஆடு வீட்டுக்கு.
ம். ஈவினிங் டைமில்.
ஈவினிங் டைம்
ஆ, சரி சரி. வேறு எதனா இப்போ மேய்ச்சதோட சரியா, இல்லை வேறு எதனா வீட்டில் வைக்கிறீங்களா தனியாக?
வீட்டிலலாம் எதுவும் வைக்க மாட்டேனா.
ஆ, மேய்க்கிறதோட சரி,
மேய்க்கிறது இங்கே ஏரில் எதனா எங்கே இருக்கிற தண்ணி குடிக்குது, அவள் தான் அவள் தான்.
அவ்வளோதான். வேறு எதுவும் புண்ணாக்கு இது மாதிரி எதுவும் தனியாக கொடுக்குறது இல்ல?
அது மாதிரிலாம் எதுவும் வைக்க மாட்டாங்க. எனக்கு சாப்பாடு வந்துச்சுன்னா சாப்பாடு மொத்தம் ஆட்டுக்கு வச்சுட்டு வீட்டுக்கு போய் நான் தனியாக போய் சாப்பிட்டு வருவேன்.
ஏன் அப்படி?
இது எனக்கு ஆடு சாப்பிடுறது அது மாதிரிலாம் பிடிக்கும் எனக்கு ஆடு.
ஓ, ஆடுக்கு சாப்பாடு குத்து சாப்பாடுலாம் பிடிக்கும் உனக்கு.
ம்
சூப்பரா சூப்பரா. அதாவது
எங்கள் சித்தப்பா அது மாதிரி பார்த்துட்டு எதனா கடையில் வைக்கிற சாப்பாடு கூட வாங்கிட்டு வந்தால், பிரியாணி ரைஸ் அது மாதிரி வாங்கிட்டு வந்தால் கூட சாப்பிட்டு ஆடு தான் விற்பேன்.
ம் ம். ஓ, ஆடு மேலே உனக்கு உனக்கு ஆடுனா ரொம்ப பிடிக்கும் அப்படிதானே?
அதுக்கேற்ற மாதிரி அந்த ஆடு குட்டி வீட்டை குட்டி அவன் படுத்துருக்கும் போது அப்படிதான். நான் எப்படின்னா தெரியல. நான்
ம். இப்போ இந்த ஆடுலாம் வந்துட்டு சனையா இருக்கா இது?
இது குட்டி போடுற மாதிரி இருக்குதுண்ணா.
ம் ம்.
உங்க வீடு பக்கத்து வீட்டு ஆடு இது.
ஓஹோ, சரி சரி. இப்போ ஆடு எதனா வெட்டி போகிறதுனா நீ கத்தி அதனால தான் கத்தி எடுத்துன்னு வந்துக்கிற.
ஆமாண்ணா. தயாரி கொடி
ம். ஆ.
எங்கள் ஊரில் இருக்கிற ஆடுலாம் நாங்கள் அது மாதிரிலாம் மேய்க்க மாட்டோம்.
ம். தண்ணி ஃபுல்லாக இருக்குது.
ஒஸ்தியாக மேய்க்கிறோம் அது மாதிரி.
ஆ?
இதெல்லாம் 6000 அது மாதிரி பண்ணுவாங்க.
எது இதுவா? நான் எங்கோ சொல்ல கிலோ கணக்கில் நீங்கள் விற்பீங்க. நீங்கள் எப்படி அப்படியே பார்த்தோன்னே சொல்கிறேன்னு சொல்கிறேன். இப்போ எப்படி சொல்கிறீங்க பார்த்தோன்னே? இப்படிக்காவா எப்படிக்காவா?
கிலோ கணக்கெல்லாம் விற்க மாட்டேனா.
ஆ, எப்படி பார்த்தோன்னே உனக்கு எப்படி தெரியுது?
ஆடு இருக்குதா இந்த இடத்துல அமைக்க பார்ப்பாங்க எப்பவுமே.
ஆ எந்த ஆ
இந்த இடத்துல அமைக்க பார்த்தாங்கன்னா நல்லா இங்கே பிடிக்க முடியாது.
ஆ
எங்கள் ஆடு வந்து கொஞ்சம் ஜீப்பராக இது கொஞ்சம் சத்து இல்லாமல் இருக்குது.
ஆ ம் ம்
இப்போ ஒவ்வொரு ஆட்டுக்கு வந்து இப்படி அழுத்தினா அப்படியே அழுத்தே முடியாது.
ஆ ஆ
அழுத்துற மாதிரி இருந்தால் அந்த ஆடு வந்து நல்லா சத்துல நல்லா தீனியில் இருக்குதுன்னு அர்த்தம்.
ம் ஆ ஆ
அது மாதிரி வேறு மண் எங்கள் ஆடு வந்து நாட்டு ஆடு தான் கத்தி எங்கள் மண்ணு கொடி ஆடு வடை அது மாதிரி ஆடுலாம் எங்கள் மண்.
ம் ம். இப்போ இதோ கலராகுது, இது என்ன இதெல்லாம்?
இதெல்லாம் நாட்டு ஆடு தான். அது மாதிரி கலரு இதுலேயே கலர் கலராக போகிறோங்க ஆடுங்க.
ம். ஓஹோ, சூப்பரா சூப்பரா. சரிடா, ஓகே. இப்போ வந்துட்டு சொல்லிட்டு உனக்கு என்ன லைஃப்பில் இன்ட்ரெஸ்ட்டு?
நோ ரைஃபிள்ன்ட்டு agriculture ஃபுல்லாக நல்ல மார்க் எடுத்து போடணும். 10வது நல்ல மார்க் எடுத்துகிட்டு போனா பார்த்து எடுத்துகிட்டு எனக்குன்னு சொந்தமாக ஒரு கைனி வாங்கிட்டு அதில் செலவு பண்ணி சீட்டு கொட்டை மாதிரி போட்டு அது விட்டு கூட அந்த ஐடியா இது.
ஆ ம் ம் ம்
அது இல்லாமல் கலெக்டர் லெவல் ஆகி சட்டம் நிறைய சட்டம் பண்ணணும்னு ஒரு ஆசை ஒன்று இருக்குதுண்ணா.
ம் ம் ம். Okay okay. நீ பெரிய லெவலில் வந்துட்டு படித்து இந்த agriculture farm இல் வந்துட்டு ஒரு பெரிய
முதல்ல விலங்குகளை அறக்கூடாது, கோழி கூட அறுத்துட்டோம், விலங்குகளை அறக்கூடாது,
ஆ ஆ சூப்பர். ம் ம்
காற்று வண்டி ஓட்டக்கூடாது,
ம் ம்.
தண்ணியெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி லட்சியம் இது.
ஆ ஆ. ஸோ அதாவது வந்துட்டு agriculture ஐ இது பண்ணுற அளவுக்கு மேம்படுத்துகிற அளவுக்கு நீ வந்துட்டு இப்போ உதவி பண்ணுவ படித்து பெரிய ஆளாகி, அப்படிதான் சொல்கிற.
கடலில் குப்பை கொட்டக்கூடாது.
ஆ, சோசியல் அவேர்னஸ் வந்துட்டு நீ அதிகமாக ஏற்படுத்துவ, அதான்.
கடலில் வந்து குப்பை கொட்டக்கூடாதுண்ணா மெயினாக சுத்தமாக இருக்கணும்.
ம் ம். இப்போ அதே மாதிரி வந்துட்டு விலங்குகள்லாம் நீ வந்துட்டு அறுக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்துட்டு நீ இங்கே பதிவு பண்ணுற, சரியா? அப்படி தானே சொல்கிற?
ஆமாண்ணா ஆமாண்ணா. ஏன்னா இந்த பண்டிகை டைமில் அறக்குறாங்க, அது பண்ணக்கூடாது.
சரி, ஓகே. ம் ம். சூப்பர் சூப்பரா.
மெயின் ரோட்டில் போகும்போது நாய்ங்க நிறைய அடிச்சிடுறாங்க.
ம் ம்.
எங்கள் ஊர் ரோட்டில் மாதத்துக்கு 2 ஆடு 2 மாடு அது மாதிரி சாவுது.
ஆ, ஹைவேன்றதுனால அந்த மாதிரி நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, ஃபுல்லாக ஹைவே தான் இந்த சைடு. அதாவது இது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் டு வந்தவாசி அவுட்லைனில் வரும் அந்த லைனு.
வந்தாச்சு மெட்ராஸ் இதெல்லாம் கட்டுறீங்க.
அந்த லைனில் வந்து நம்ம தம்பி வந்துட்டு பார்த்தோம். சரி, பார்த்தோன்னே கேட்டு நம்ம சேனலில் வந்துட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். நம்ம தம்பி வந்துட்டு அழகாக இன்டர்வியூ கொடுத்தாரு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வந்துட்டு இப்போது அடுத்து வந்துட்டு நீ வந்துட்டு பெரிய லெவலில் இருக்கும்போது அடுத்து நான் என்னோட நம்பர்லாம் உனக்கு கொடுத்துட்டு போகிறேன். நீ வந்துட்டு அடுத்து நீ எப்போ கூப்பிட்டாலும் நான் வந்துட்டு உன்னை இன்டர்வியூ பண்ணுறேன். அடுத்து பெரிய லெவலில் நீங்கள் வந்து அடுத்து இன்டர்வியூ பண்ணும்போது நிறைய ஆடு வச்சிருக்கணும். நீ வந்துட்டு தம்பிக்கு வந்துட்டு ஒரு வாழ்த்தை சொல்லிக்குவோம். அதேமாரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை சேனலில் போட்டுக்கலாம்ல?
ஆமாண்ணா.
சூப்பரா. ஓகே, நம்மளுடைய psfarmers YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
psfarmers சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓகே ஓகே ஓகேடா, சூப்பரா.